உலகின் குடும்பங்களுக்கு மிகவும் உகந்த நாடாக இலங்கை தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. கொண்டே நாஸ்ட் டிராவலர் மற்றும் ரெமிலியன் குடியேற்ற குறியீட்டின் புதிய அறிக்கையில் இலங்கை உலகின் குடும்பங்களுக்கு மிகவும் உகந்த நாடாக பெயரிடப்பட்டுள்ளது. கல்வித்தரம், குழந்தை பராமரிப்பு செலவுகளை அடிப்படையாக கொண்ட தரவரிசை, வலுவான கல்வி மதிப்பெண், வருடாந்த குழந்தை பராமரிப்பு செலவோடு இலங்கை முதலிடத்தில் வைத்தது. சுவீடன் இரண்டாவது இடத்திலும் நோர்வே மூன்றாவது இடத்திலும் உள்ளன. அதே நேரத்தில் அமெரிக்கா 10வது இடத்தை பிடித்தது. கனமழை பெய்வதால் முக்கியமான 42 நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிகின்றன. இன்று காலை 7 மணி நிலவரப்படி 73 முக்கிய நீர்த்தேக்கங்களில் 42 நீர்த்தேக்கங்களில் நிரம்பி வழிகின்றன என்று நீர்ப்பாசனத்துறை அறிவித்துள்ளது. மின்னேரியா, கவுடுல்ல, கந்தளாய், ராஜங்கனை, லுணுகம்பெஹெர, சேனநாயக்க சமுத்திரம், பராக்கிரம சமுத்திரம் ஆகியவையும் நிரம்பி வழிகின்றன. தீயணைப்பு சேவைக்காக தேசிய திட்டமொன்றை தயாரிப்பதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக பிரபா ருவன் செனரத் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நாடு முழுவதும் உள்ள அனைத்து தீயணைப்பு பிரிவுகளின் தலைமை அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பிற இனத்தையும் மதத்தையும் அவமதிக்கும் வகையிலும் புண்படுத்தும் வகையிலும் பேசுவது தமிழர் பண்பாடல்ல எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் வருத்தத்துக்குரியதாகவும் பதவிக்கான கௌரவத்தை அவர் பாதுகாத்துக் கொண்டு முறையற்ற வகையில் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும், இல்லையேல் அவருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் சிறப்பு பிரேரணையை கொண்டு வர நேரிடும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் பஹீம் உல் அசீம் நேற்று செவ்வாய்க்கிழமை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சனா பனகொடவை கடற்படை தலைமையகத்தில் சந்தித்தார். 26வது கடற்படை தளபதியாக பொறுப்பேற்ற வைஸ் அட்மிரல் காஞ்சனா பனகொடவுக்கு இலங்கைக்கான பாகிஸ்தானிய உயர்ஸ்தானிகர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு உள்ளிட்ட இருதரப்பு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் குறித்து சிநேகபூர்வ கலந்துரையாடல் நடைபெற்றது. இஸ்ரேல், இலங்கை ஆகிய அரசாங்கங்களுக்கு இடையே ஏற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தொடர்ந்து இஸ்ரேலின் கட்டுமானத் துறையில் மொத்தம் 6160 இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஜனவரி 2025 முதல் மொத்தம் 1082 இலங்கை இளைஞர்கள் இஸ்ரேலில் கட்டுமானத்துறை வேலைகளுக்காக ஏற்கனவே புறப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலின் கட்டுமானத்துறையின் வேலைவாய்ப்புகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட 41 பேருக்கு நேற்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்கவின் தலைமையில் விமான பயணச்சீட்டுகள் வழங்கப்பட்டன.
உள்ளூராட்சி சபைகளின் முதலமைச்சர் அல்லது தவிசாளர் யார் என்பதை தேர்தலின் போது அறிவிப்பதில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானம் எடுத்துள்ளது. தேர்தல் முடிந்த பின்னரே யார் என்பது அறிவிக்கப்படும். அதிலும் அநேகமாக பல புதியவர்கள் இம்முறை தேர்தலில் போட்டியிடுவார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு யாழ் தேர்தல் திணைக்களத்தில் நேற்று கட்டுப்பணத்தை செலுத்தியது.
தேர்தலின் போது தவிசாளர் அல்லது முதல்வர் யார் என்று முதலே அறிவிப்பதில்லை என்று மத்திய செயற்குழு தீர்மானித்திருக்கிறது. ஆகையினாலே தேர்தலுக்கு பின்னர் தான் அது தீர்மானிக்கப்படும். அநேகமாக பல புதியவர்கள் கட்டாயம் நியமிக்கப்படுவார்கள்.
சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ரஷ்யாவுடனான 30 நாள் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதாக அமெரிக்காவும் உக்ரைனும் தெரிவித்தன. உக்ரைனுக்கு உளவுத்துறை பகிர்வு மற்றும் இராணுவ உதவி மீதான முடக்கத்தை உடனடியாக நீக்குவதாக வாஷிங்டன் உறுதியளித்தது. உடனடி இடைக்கால 30 நாள் போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவதற்கான அமெரிக்க முன்மொழிவை ஏற்க உக்ரைன் தயாராக இருப்பதாக தெரிவித்தது. இது கட்சிகளின் பரஸ்பர ஒப்பந்தத்தால் நீடிக்கப்படலாம். மேலும் இது ரஷ்ய கூட்டமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரே நேரத்தில் செயல்படுத்தப்படும் என்று அமெரிக்காவும் உக்ரைனும் வெளியுறவுத்துறை வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் தெரிவித்தன. சவுதி நகரமான ஜெட்டாவில் உக்ரைனிய அதிகாரிகளுக்கும் வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தலைமையிலான அமெரிக்க தூதுக்குழுவிற்கும் இடையே 8 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. மைக்ரோசாப்ட் தனது 50வது ஆண்டு நிறைவையொட்டி ஏப்ரல் 4ஆம் திகதி ஒரு கொண்டாட்டத்திற்கு தயாராகி வருகிறது. வாஷிங்டனின் ரெமண்டில் உள்ள அதன் தலைமையகத்தில் 50வது ஆண்டு கொண்டாட்டத்திற்கான அழைப்பிதழ்களை தொழில்நுட்ப நிறுவனமான இந்த நிறுவனம் அனுப்ப தொடங்கியுள்ளது. 1975ஆம் ஆண்டு பில் கேட்ஸ், பால் ஆலன் ஆகியோரால் நிறுவப்பட்டதிலிருந்து நிறுவனத்தின் பயணம் ஆரம்பமானது. மைக்ரோசாப்ட் தலைமை நிர்வாக அதிகாரி சத்யா நாதெல்லா, மைக்ரோசாப்ட் AL தலைமை நிர்வாக அதிகாரி முஸ்தா சுலேமான் உள்ளிட்ட தொழில்துறையின் சில பெரிய அதிகாரிகள், ஊழியர்கள் ஆகியோர் இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வார்கள். பாகிஸ்தான் பலுசிஸ்தான் மாகாணத்தில் செவ்வாய்க்கிழமை சுமார் 400 பயணிகளுடன் ரயிலை தாக்கி தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததாகவும் 6 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 400க்கும் மேற்பட்ட பயணிகள் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தீவிரவாதிகள் அறிக்கையை வெளியிட்டனர். பாகிஸ்தானின் தென்மேற்கு பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள குவெட்டாவிலிருந்து கைபர் பக்துன்வாவில் உள்ள பெசாவருக்கு சென்று கொண்டிருந்த யாவர் எக்ஸ்பிரஸ் தீவிரவாத தாக்குதலுக்கு உள்ளானதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த பிராந்தியத்திற்கு சுயாட்சி கோரும் ஒரு தீவிரவாத பிரிவினைவாத குழுவான பலோச் விடுதலை படை இதற்கு பொறுப்பேற்றுள்ளது. புதன்கிழமை காலை நிலவரப்படி குறைந்தது 16 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் 104 பயணிகள் மீட்கப்பட்டதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மீட்கப்பட்டவர்களில் 17 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உள்ளூர் அறிக்கையின்படி பலூச் அரசியல் கைதிகளை அதிகாரிகள் 48 மணி நேரத்திற்குள் விடுவிக்காவிட்டால் பணைய கைதிகளை கொன்றுவிடுவதாக தீவிரவாதிகள் மிரட்டல் விடுத்துள்ளனர். அந்த ரயிலில் 100க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டது.